திருமகூர் பெருமாள் கோயில் பகுதி. கோயில் வாசலில் சில உறவுகள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கேட்போம். தாயே வணக்கம். வணக்கம் அம்மா, உங்கள் பேர் என்ன?
ஆ வணக்கம். என் பேர் சுப்புத்தாயி.
சுப்பு தாயா?
ம்.
அந்த காலத்தில் என்ன படிச்சிய?
படிக்கவே இல்லையே.
படிக்கவே இல்லை. என்ன வேலைக்கு போனீங்க அந்த காலம்?
ஆ. கரும்பு காயாக இருக்க போனோம்.
எப்படி?
கரும்பு.
கரும்பா?
கரும்புயா.
கருதா இருக்கா? நெல் அறுக்க போனீங்க இல்லையா?
ஆ. ஆமாம்.
நெல் நடவு, களை எடுக்கிறது, அறுக்கிறது, எல்லா வேலையும் விவசாய பணிகள் இல்லையா?
களை எடுக்க. ஆமாம். விவசாயம்.
சரி, விவசாயம் சிறப்பாக பண்ணீங்க இல்லையா?
ஆமாம்.
சொந்த காடா?
இல்லை, கூலிக்குத்தேன்.
கூலிக்கு போனது இல்லையா? அந்த காலத்தில் கூலி எவ்வளோ கிடச்சிது?
ம். கூலி அப்போல்லாம் 100 ரூபா, 50 ரூபா இப்படித்தான் கிடைக்கும்.
ஓ ஓ, ஒரு நாள் 150 கிடைக்கும் அந்த காலத்தில் இல்லையா?
கிடைக்கும். ஆ.
இப்போ போக முடியல வயசான பிறகு.
இப்போ முடியலையே.
சொந்த காடு உங்களுக்கு இருக்கா?
சொந்தமெல்லாம் இல்லை.
ஒன்றும் இல்லை. சரி,
காடு கரையெல்லாம் இல்லை.
எல்லாம் இல்லை. பிள்ளைகளெல்லாம் என்ன பண்ணுது?
பிள்ளையெல்லாம் வேலை பார்க்குது.
வேலை பார்க்குது. சரி சரி சரி. அம்மா நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
என் பேர் வீரம்மா சாமி.
வீரம்மா.
ஆமாம் சாமி.
ஆ, வீரம்மா இல்லையா?
ஆமாம்.
சரி, என்ன படிச்சிருக்கு நீங்கள்?
ஏதோ ஒன்றுமே படிக்கலை சார்.
ஒன்றும் படிக்கல. ஆ சரி, அப்போவே படிக்கல.
படிக்க போடலை அப்போ அதால அலை மரத்தில் செடி மரத்தில் கூட போய் படிக்க போடலையே சாமி. நான் என்னத்த?
படிக்கல இல்லையா?
ஆமாம் சாமி.
சரி, அந்த காலத்தில் என்ன வேலை பார்த்திய?
ஏதோ கூலி வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
விவசாய பணி தான்.
விவசாயம் பண்ணி தான் கூலி வேலை.
ஆ, விவசாயம்னா நெல் நடுறது.
நெல் களை அந்த கரசை காட்டு களை எடுக்க.
ஓ, அது பருத்தி காடு, கரும்பு காடு, இதெல்லாம் வேலை பார்ப்பீங்க.
ஆமாம், பருத்தி காட்டு. அந்த வேலை பார்த்தோம்.
சம்பளம் எப்படி அன்னைக்கு முன்னால்?
அன்னைக்கு 100 ரூபா 50 ரூபா கொடுத்தாங்க.
ஓ, 100 ரூபா 50 ரூபா கொடுத்தாங்க இல்லையா?
ஆ ஆமாம்.
அதை வச்சு அன்னைக்கு ஓட்டிகிட்டு இருந்தோம். சரி, இப்போ வேலைக்கு போக முடியல.
இப்போ வேலைக்கு போக முடியல.
சரி, இப்போ அந்த பெருமாளுடைய துணையில் அப்படியே போயிட்டு இருக்கு.
துணையில தான்
போய்க்கிட்டு.
சரி சரி தாயே, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர் என்ன?
உக்காந்துருக்கோம். நீங்கள் தாயா?
என் பேர் தமிழரசி.
தமிழ் அரசியா?
ஆமாம்.
சரி, தமிழரசி அம்மா, தமிழுடைய பெருமைகள் சொல்லுங்க.
சொல்லுமா, சிரிப்பு என்ன வருது?
சிரிக்கட்டும், சிரிக்கிறதுக்கே ஒரு பெருமாளுடைய அருள் இருந்தாலும் சிரிக்க முடியும். பெருமாளுடைய அருள் இல்லைன்னா சிரிக்கவே முடியாது, அப்படிதானே?
ஆ. ஆமாம்.
பார்த்தீங்களா? சந்தோஷம் வந்தால் தானே சிரிக்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
சார், சந்தோஷம் இல்லைன்னா சிரிக்க முடியுமா?
சொல்லு.
சிரிக்க முடியாது.
அப்படிதானே?
ஆமாம்.
ஆ, அந்த சிரிப்பை தருவது அந்த பெருமாள் தான்.
ஆமாம்.
அந்த பெருமாள் பெருமை இருந்தால் தான் சிரிக்க முடியும். சில ஆட்கள்லாம் சிரிக்காமலே இருப்பாங்க.
சிரிக்க முடியும்.
ஆமாம் சார்.
சிரிக்காமல் இருக்க ஆளுக்கு பெருமாளுடைய அருள் கிடைக்காது.
ஆமாம்.
அருள் கிடைக்காது.
சிரிக்க ஆளுக்கு தான் அருள் அதிகமாக கிடைக்கும்.
ஆமாம்.
சொல்லுமா, சொல்லு தாயே, என்னமா சொல்லு.
சரி தாயே, நீங்கள் சொல்லுங்க, என்ன படிச்சீங்க அந்த காலத்தில்?
என்ன படிச்சிருக்க?
நீங்கள் படிக்கலையா?
அந்த காலத்தில் படிக்கலை சாமி. களை எடுக்க போவோம், நாற்று பிடுங்க போவோம், கருதறுக்க போவோம், இது நட போவோம்.
ஆ ஆ, அவ்வளோதான்.
அதுதான் தெரியும்.
ஆமாம் சார்.
ஆ, அப்போது விவசாய பணி தான்.
ஆ, விவசாயம் பண்ணுவோம்.
அப்போ அந்த காலத்தில் சம்பளம் எப்படி உங்களுக்கு?
ம்.
200 300 கிடைக்கும் சாமி
ஒரு நாளாக ஒரு வாரம், ஒரு வருஷமா?
ஒரு நாள்.
ஒரு நாள் 300 ரூபா. அப்போ மாதம் 9000 ரூபா வேலை பார்த்துருக்க அன்னைக்கு.
ஆ, வேலை பார்த்து.
இது எந்த காலத்தில்? 30 வருஷத்துக்கு முன்னாலேயா? ஆ,
ஆ சொல்லு.
ஆ, 30 வருஷத்துக்கு முன்னாலே.
30 வருஷத்து.
இப்போ தான் கண்ணுக்காக தெரியல சாமி.
ஓ, இப்போ கண்ணு தெரியல.
ஆமாம், இப்போ வந்து உட்காந்தாச்சு
இப்போ கண்ணு தெரியல இல்லையா? பெருமாளுடைய துணையை தேடிங்க வந்திருக்கு, பெருமாளை சந்திக்க வந்திருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
சரி, இந்த பெருமாள் சாமியோட கதைகள் வரலாறுகள் ஏதாவது தெரியுமா?
தெரியும்.
அதெல்லாம் தெரியாது சாமி.
தெரியாது.
ம்.
ஆ
தெரிஞ்ச சொல்லிடுவோம்.
தெரிஞ்சாதான் சொல்லாம என்ன சாமி?
தெரிஞ்சால் சொல்லலாம் இல்லையா?
ஆமாம் சாமி, தெரியாது.
தெரியல. சரி, வேற அவங்க குலசாமி இருக்காங்க இல்லையா? குலதெய்வங்கள், அது எந்த சாமி?
ஆமாம் சார்.
அன்றைப்புளி மாணிக்கம், அன்றைப்புளி மாணிக்கம், கொட்டுச்சி, கருப்பு.
எப்படி? ஆ ஆ ஆ அப்போ அவங்களுடைய வரலாறு சொல்லுங்க.
வரலாறு சொல்லுங்க.
அதெல்லாம் தெரியாது.
தெரியாது.
அதான் தெரியாது.
குலதெய்வத்து வரலாறே தெரியாது.
ஆமாம் ஆமாம் சாமி, தெரிஞ்சாதான் சாமி
இப்படி சொன்னா எப்படி?
தெரிஞ்சாதான் நாங்கள் சொல்ல முடியும்.
ஆமான்னு சொல்லுவாங்க.
அப்படிதான் இல்லையா?
சொல்ல தெரியும், தெரியாது சொல்ல தெரியும்.
சரி சரி. நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா?
ஆ
ஆ, டீயெல்லாம்
சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டோம் தாங்க.
சாப்பிட்டாங்க சார்.
சரி, என் சார்பா டீ இன்னும் வாங்கி கொடுக்கலாமா உங்களுக்கு?
என்ன சாமி?
சாப்பிட்டோம்.
நாங்கள் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாச்சு, இனி வேண்டாம் இல்லையா?
ஆ சரி தங்க, நீங்கள் போயிட்டு வந்தால் நல்லா.
சரி சரி சரி, போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும். இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு நீங்கள்.
ஆமாம் சாமி, போயிட்டு நல்லா சந்தோஷமா வாங்க.
இருங்க இருங்க,
நல்லா சந்தோஷமா. உங்கள் சிரிப்பை பார்த்தாலே இங்கே வரதான் தோணுது.
ஆ அங்கதான் வருது. என்ன தங்க?
உங்கள் சிரிப்பை பார்த்தாலே இங்கே தான் வர தோணுது.
சரி தங்க,
ஏன்னா
வாங்க வாங்க
இருக்கட்டும் தங்க.
சிரிக்கிறது நமக்கு ஒரு சந்தோஷம் தானே.
ஆமாம்.
வாங்க.
அழுகையோட இருந்தாச்சுன்னா பார்க்க சகிக்காது. நீங்கள் சிரிச்சிட்டு இருக்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம் தான்.
ஆ அப்படி சொல்லுங்க. ஆ அப்படி சொல்லுங்க தங்க.
ஆமாம் சார்.
அந்த பெருமாள் அருள் உங்கள்கிட்ட எப்பவும் இருக்குது.
ஆ இருக்கட்டும்.
சரி, செய்தியை முடிக்கலாமா?
ஆ முடிங்க சாமி.
ஆ சரி, முடிங்க.
பாட்டு கதை ஏதாவது தெரியுமா? பாட்டு பாட தெரியுமா?
பாட்டெல்லாம் படிக்க தெரியாது.
தெரியாது. பழைய காலத்தில் நாற்று நடும்போது ஒரு பாட்டு பாடுவாங்க இல்லையா?
அந்த பாட்டெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
வீரமாய் பாட்டு பாடு.
மறந்து போச்சு இல்லையா?
ஏய்
ஆ சரி.
எனக்கு பாட்டு படிக்க தெரியாது, நீ பாட்டு.
தெரியுமா தமிழ் பாட்டு பாடு.
ஆ ஆமாம், இவங்க கூட நல்ல அழகாக பாட்டு படித்தாங்க.
தெரியாதான்னு சொல்கிறப்பா.
அவங்க நல்லா
இவங்க படிப்பாங்க.
நல்லா நல்லா படிப்பாங்க இல்லையா?
படிப்பாங்க. ஆ நல்லா படிப்பாங்க.
பேரும் மறந்து போச்சு. உங்க பேர் என்ன?
அமராதி.
அமராவதி.
ஓ, அமராவதி.
அவளுக்கும் தமிழ் என்ற பேர்.
ஆ பார்த்தீங்களா, தமிழுக்கு அமுதன்று பேரான்.
ம்,
ஆ, அவங்க பேர் என்ன? தமிழா? அவங்க பேரு?
ம் ஆறு பேர், அவங்க பேர் தமிழ்.
ஆ, தமிழரசி.
ம்
சரி, தமிழரசி அம்மா, தமிழுக்கு அமுதன்று பேர் சொல்லுங்கள்.
தெரியாது சாமி.
தெரியாது.
படிமா ஏதாவது.
படி.
ஆ சரி, அப்போ நீங்கள் எடுத்து விடுங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்து எடுத்து விடுங்க, எடுத்து விடுங்க.
நீ எடுத்து விடு, தமிழரசிக்கு எடுத்து விடு.
அவங்க பக்கத்தாளமாவது போடட்டும்.
ஆ எடுத்து விடு, பாட்டு படி. அதான் சொல்றீல, எடுத்து விடு பாட்டு.
ஆமாம், தமிழுக்கு அமுதன்று பேர் ஒன்று எடுத்து விடுங்க.
ஆ பா ஆ பா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, நில்லு, அங்கிட்டு வா.
இங்கே வாங்க, எடுத்து விடுங்க, வாங்க.
ஐயா சொல்கிறாருல்ல,
அப்போ உங்களுடைய பெருமையிலையாவது அவங்களுக்கும் ஒரு கொஞ்சம் பாட்டு படிக்கட்டும்.
அவங்க கொஞ்சம் நல்லா கிடைக்கட்டும்.
ஆமாம்,
அவளுக்கும் தமிழ் என்ற பேர், அந்த தமிழ் என்ற வார்த்தைக்கு உயிருக்கு நேர், அவளுக்கும் அமுதென்ற பேர், அந்த தமிழென்ற வார்த்தைக்கு ஆசைம்பத்தே, அவளுக்கும் அமுதென்ற பேர். அவ்வளவுதான்.
அவ்வளோதான் இல்லையா?
அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி, பார்த்தீங்களா, தமிழரசி அம்மாவுக்கு தமிழுக்கு அமுதன்று பேர் அப்படின்னு சொல்லிட்டு அமராவதி அம்மா அழகா பாட்டு பாடியாச்சு.
ஆ அமுது. ஆ
ஆமாம்.
சரி சரி, இந்த அம்மா வச்சு ஒரு பாட்டு எடுக்கலாமா?
ம் என்ன பாட்டு?
என்ன பாட்டு எடுக்கலாம்? பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா?
என்ன பாட்டு? சுப்புத்து.
நான் பாடுவது கேட்டாயோ.
ஆப்பா சுப்புத்தாயி, சுப்புத்தாயி பாடு.
ஆமாம், சுப்புதாயை வச்சு ஒரு பாட்டு பாடுங்க.
ஒரு பாட்டு படி, தெரிஞ்சவங்க படிங்க.
படி.
பட்டு வண்ணச்சிட்டு படகுதுரை விட்டு பாப்பதுன்னை யாரையடி அண்ணன் நடை போட்டு, பாப்பதுன்னை யாரையடி அண்ணன் நடை போட்டு,
ஆ ஆ பார்த்தீங்களா, சுப்புதாய் அம்மாவுக்கு நல்ல ஒரு பாட்டு பாடிருக்கு. ஆ
அள்ளிக்கொடி போல தேனாத்தங்கரை மேடு, அள்ளிக்கொடி போலே தேனாத்தங்கரை மேலே, மெல்ல மெல்ல இளையசையே வெள்ளிரதம் போலே, மெல்ல மெல்ல இளையசையே வெள்ளிரதம் போலே, பட்டு வண்ண சிட்டு படகு துறை விட்டு பாப்பதுன்னை யாரை அடி அண்ணன் நடை போட்டு.
சரி சரி சரி.
அவ்வளோதான்.
ஆமாம் சார்.
பார்த்தீங்களா, உங்களை பட்டு
ஆ.
சூப்பர்.
வண்ண சிற்றுனே அவங்க பாடியாச்சு அமராவதி அம்மா.
ஆ பாருங்க.
சரி, பாட்டை முடிக்கலாமா?
ஆ முடிக்க சாமி.
சரி, வெற்றி உண்டாகட்டும், உங்கள் வாழ்த்துக்கள்.
ஆ சரி சாமி, தங்கம் வாழ்த்துக்கள். போயிட்டு வாங்க.
சரி சரி சரி, ஓகே, மகிழ்ச்சி.
ஆ ஓகே, போயிட்டு வாங்க.
சரி.